கொடுமை கொடுமை இளமையில் வறுமை என்ற ஔவையாரின் வாக்கை தன் வாழ்வில் அனுபவத்தில் கண்டுகொண்டவர் தானாவைச் சேர்ந்த சோல்கர். குடும்பம் பெரியது. நீதிமன்றத்தில் தற்காலிக ஊழியராக கடமை புரிந்து மிக குறைந்த வருமானத்தில் பெரிய குடும்பத்தை கவனித்து வந்தார். ஒரு சமயம் தானாவில் கௌபினீஸ்வரர் என்ற சிவாலயத்தில் சாய்பாபாவை பற்றி பக்தி கீதங்களை செவியுற்று மனம் உருகினார். சோல்கர் அங்கேயே அப்பொழுதே உள்ளத்தினால் சாய்பாபாவுக்கு நமஸ்காரம் செய்து, உங்கள் அருளால் இலாக்கா தேர்வில் தேர்ச்சி பெற்றால் ஷீரடிக்கு வந்து தங்கள் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கி உங்கள் திருநாமத்தினால் அன்று முழுவதும் கற்கண்டு விநியோகம் செய்வேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். சில நாட்களில் இலாக்கா தேர்வு வந்தது. சாய்பாபாவின் பெருங்கருணையால் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். பின் இறைவனிடம், இறைவா, வெற்றி கிடைத்தது, நன்றி உமக்கு. ஆனால் ஷீரடி வர பணம் தேவை. மனமிருந்தும் பயன் என்ன? இமயமலையை கூட கடந்துவிட முடியும். வறுமை கோட்டை தாண்டுவது இரு கால்கள் இல்லாத முடவன் நடப்பதை போன்றதல்லவா என்று வேண்டிக் கொண்டார். வாழ்வின் உயர்நிலை எது என்பதை அறிந்து விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் எதையும் சாதிக்கலாம். அதனால் சோல்கர் செலவுகளை குறைத்து சிக்கனம் செய்து சேமிக்க தொடங்கினார். தனது உணவில் சர்க்கரை நீக்குவதில் அக்கறை கொண்டார். ஷீரடியில் சாய்பாபா என்ற கருணைக்கடலை அடைந்த பிறகுதானே சம்சார சாகரத்தை கடந்த முக்தி என்ற அக்கறையை அடைய முடியும். தேனீக்கள் சேமித்து வைத்த தேனை போல கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேமித்த பணம் நிறைவு பெற்றவுடன் மன மகிழ்ச்சியுடன் ஷீரடி சென்று சாய்நாதனின் பாதங்களில் தான் கொண்டு சென்ற தேங்காயை சமர்ப்பணம் செய்தார். ஷீரடிநாதனின் முகத்தினை கண்டதும் சூரியனை கண்டதும் இருள் நீங்குவதைப் போல அவரின் துன்பம் அனைத்தும் அவரை விட்டு நீங்கிவிட்டது. பின்பு அவர் கற்கண்டை அன்பர்கள் அனைவருக்கும் கொடுத்தார். அன்று விருந்தை முடித்து மாலை புறப்படும் நேரத்தில் வந்தவர்களுக்கு தேநீர் வழங்கப்பட்டது. திரு பாபு சாஹிப் ஜோக் என்பவரை அழைத்து, இவருக்கு கொடுக்கும் காப்பியில் சர்க்கரையை அக்கறையோடு போடாமல் அள்ளி போடுங்கள் என்று பாபா கூறினார். அவர் சர்க்கரையில் அக்கறை காட்டாத தியாகத்தை நான் அறிவேன் என்பதை சாய்பாபா இவ்வாறு சொல்லாமல் சொல்லிய விதம் கண்டு சோல்கர் ஆனந்த கண்ணீர் வடித்து பாபாவின் திருப்பாத கமலங்களில் விழுந்து நமஸ்கரித்தார். கடலில் இருக்கும் ஆமை தூரத்தில் இருந்தவாறே தன் முட்டையை அடைகாக்கும், பின் குஞ்சு பொரிக்கும் என்பது போல் தூரத்தில் இருந்து கொண்டே பக்தர்களை எப்போதும் கவனிப்பதும் அவர்களுக்கு அருள் புரிவதும் சாய்பாபா அவர்கள்தான். ஓம் சாய்ராம்.